Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் டிக்கி. ராகுல் டிக்கி அவருடைய ஆன்மாவிடம் கேள்விகள் ஆயிரம், அவருடைய நினைவுகள் ஆயிரம். அவரிடம் கேட்கக்கூடிய கேள்விகளை நீங்க நிறைய முன்வைக்கிறீங்க. அவருடைய ஆத்மாவிற்கு மரியாதை கொடுத்து அவருடைய ஆத்மா சாந்தியடைய நிறைய கேள்விகளை முன்வைப்போம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை நினைக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வணக்கம் ராகுல் டிக்கி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம், உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ராகுல் டிக்கி? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ராகுல் டிக்கி? உங்களுடைய ஆன்மா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ராகுல் டிக்கி? உங்கள் ஆத்மா கோபமாக இருக்கா, அமைதியாக இருக்கா? உங்கள் ஆத்மா கோபமாக இருக்கா, அமைதியாக இருக்கா? உங்கள் ஆத்மாவிற்கு கோபம் இருக்கிறதா, அமைதி இருக்கிறதா? நீங்க பேசுங்க ராகுல் டிக்கி. உங்கள் ஆத்மா கோபமாக இருக்கா, அமைதியாக இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆத்மா கோபமாக இருக்கா, அமைதியாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா ஆத்ம உலகம் சென்றதா? உங்களுடைய ஆத்மா ஆத்ம உலகம் சென்றதா? ஆத்ம உலகம் செல்ல உங்களுக்கு விருப்பமா?
நீங்கள் பேசுங்க ராகுல் டிக்கி, உங்களுடைய அந்த விஷயம் என்ன? ஆத்மூலகம் செல்ல விரும்புகிறீங்களா? உங்களுடைய ஆத்மாவின் இறுதி ஆசை என்ன? உங்களுடைய ஆத்மாவின் இறுதி ஆசை என்ன? உங்கள் மனைவிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய உங்களுடைய மனைவிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் மனைவிக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அன்பான வேண்டுகோள் என்ன? உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அன்பான வேண்டுகோள் என்ன?
உங்கள் ஆத்மா சாந்தி அடைய, உங்கள் கோபம் குறைய, உங்களுடைய ஆத்மா ஆத்ம உலகத்துக்கு செல்ல உங்களுடைய குடும்பத்தார் என்ன பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் நீங்கள் சாந்தி அடைவீங்க, அந்த ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா?
Saru.
ராகுல் டிக்கி மீண்டும் பிறப்பாரா? ராகுலுக்கு மீண்டும் பிறப்பு இருக்கா? ராகுல் டிக்கி மீண்டும் பிறப்பாரா?
ராகுல் டிக்கி ரசிகர்களுக்கு சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்ல ஆசை உடலை விட்டு உயிர் பிரியும் அந்த தருணம் என்ன யோசிச்சிங்க? யாரை பற்றி யோசிச்சிங்க? என்ன விஷயம் யோசிச்சிங்க? உயிர் உடலை விட்டு போகும் அந்த தருணம் நீங்கள் யோசித்த விஷயம் என்ன? ராகுல் டிக்கியின் குரல் ஒலிக்குமா ஆத்ம உலகத்தில்?
வாழ வேண்டிய வயது, வாழக்கூடிய இடம், வாழக்கூடிய சூழ்நிலை, இப்படி எல்லாமே இருக்கும் பொழுது இப்படி ஒரு மரணம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். கண்டிப்பாக இது துர்மரணமாக இருந்தாலும் இந்த ஆத்மா கண்டிப்பாக சாந்தி அடையணும். நாங்களும் இறைவனை வேண்டிக்கிறோம். இறைவன் அருளால் சாந்தி அடைய நாங்களும் இறைவனை வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி பார்த்து இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க அனைத்து நேயர்களும் கண்டிப்பாக வேண்டிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறோம். ராகுல் டிக்கி, உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும். நன்றி, வணக்கம் ராகுல். நன்றி, வணக்கம் ராகுல் டிக்கி. நன்றி, வணக்கம் ராகுல் டிக்கி. விடை தாருங்கள், விடை பெறுகிறோம். விடை தாருங்கள், விடை பெறுகிறோம். உங்கள் குரல் ஒலிக்கட்டும். விடை தாருங்கள் ராகுல் டிக்கி, விடை தாருங்கள். நன்றி, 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 வணக்கம் மக்களை. இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நல்லதொரு நிகழ்வுகள், நல்லதொரு விஷயங்கள் எல்லார் வாழ்விலையும் மலரட்டும், எல்லாரும் வாழ்வில் வெற்றி பெறட்டும் இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். வெற்றி உண்டு, வெற்றி உண்டுன்னு பையங்க. உங்களுக்கான வெற்றிகள் விரைவில் உண்டு. நன்றி, வணக்கம்.